உடல்நலக் குறைவால் காலமான இயக்குநர் மகேந்திரனின் உடலுக்கு திரையுலகினர் பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மகேந்திரன் குறித்து அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்பொழுது பார்க்கலாம்.
எனக்கு ஒரு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அவர் தான். அவர் மாதிரி வந்து பெரிய இது. அவர் பண்ணது சில படங்கள் தான், ஒரு ஆறு ஏழு படம் தான் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். பட் எல்லாமே தனித்தனி ஒவ்வொன்றும் வேறு வேறு ஜானலில் பண்ணி ரொம்ப பிரமாதமான பண்ணியிருந்தார். அவர் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக்கிற, வேறு ஒன்றும் நான் சொல்கிறதுக்கு இல்லை. நன்றி.
மகேந்திரன் சார் வந்து தமிழ் சினிமாவின் பொக்கிஷம் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவோம். ஏன்னா ரியலிஸ்டிக் சினிமா அப்படின்னு சொல்லுவாங்க. ரியலிஸ்டிக் சினிமாவுக்கு ஒரு தந்தை அப்படின்னா அவர் தான். உதிரிப்பூக்களோ முள்ளு மலருமோ யாருமே மறக்க முடியாது. திறமையான ஒரு இயக்குனர், ஒரு நல்ல மனிதர். அதை விட என்னென்னா, இந்த சினிமாவில் இருந்தாலும் சினிமா காரணம் இல்லாமல் ஒரு நல்ல மனிதராக இருந்தார். அவரோட மறைவு வந்து எல்லாருக்குமே, தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கு எல்லாருக்கும் பர்சனலாக பாஃப்டாவில் எல்லாருக்குமே மிகப்பெரிய இழப்பு.
முள்ளும் மலரும் உதிரி பூக்கள் இதற்கெல்லாம் பிறகு தான் தமிழ் சினிமா வேறு ஒரு பாதையில் நடக்க ஆரம்பித்தது. அவருடைய இழப்புங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் தமிழ் சினிமாவிற்கு.
அவர்கிட்ட நான் ஹீஸ் அ லெஜெண்ட். ஜானி உலகத்தில் எங்கே பார்த்தாலும் இம்மீடியட்டாக அவருக்கு ஃபோன் பண்ணி, சார் ஜானி படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், உதிரி பூக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவேன். He's almost like my father. இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கேன்னா அவருடைய ஒரு என்கரேஜ்மெண்ட், அவருடைய soothing words and his confidence which he gave to us to prove whatever we are in our field. May soul rest in peace, sir. Definitely will be missing him.
Nimir Nimir படம் நடிக்கும்போது அவரோட ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணேன். குற்றாலத்துலேருந்து சென்னை வரைக்கும் ட்ராவல் பண்ணும்போது அவர் அவர் பிறக்கும் போது ஒரு சின்ன இன்சிடெண்ட்லேருந்து அவருக்குள்ள பிரச்சனைகள்லாம் சொல்லிக்கிட்டு வந்து ரஜினி சார் ஹீரோ ஆகி போஸ்டரில் உள்ள போஸ்டரில் ஒரு ஹீரோவை போடும்போது என்ன பிரச்சனை, ரொம்ப லாங் கான்வர்சேஷன் அவரோட நான் பேசியிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து இங்கே அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்கேன். Is biggest legend.
Great great writer, fantastic director, ஒரு நியூ ஏஜ் டைரக்டர். சினிமாவில் வந்து அவருடைய தாக்கம் ஒரு மிகச்சிறந்த பதிவு. அவர் வந்து அவருடைய படங்கள் வந்து ஐகானிக் மூவிஸாக அமைச்சு கொடுத்துருக்காரு. தமிழ் சினிமாவுக்கு பெருமை தேடி தந்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு நல்ல டைரக்டரை இழந்திருக்கோம். And may his soul rest in peace.